Prabanja Sakthi TV.
வணக்கம். நான் 1984-ஆம் ஆண்டு எழுதி வெளியிட்ட ராஜி இது உனக்காக நாவலை Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். நீங்கள் பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த கதையில் வரும் பெயர்கள், சம்பவங்கள் அனைத்தும் கற்பனையே. இந்த நூல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசு நூலகங்களிலும் கிடைக்கும்.
வீடியோ 1. ராஜி இது உனக்காக. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா. முன்னுரை. ஐரோப்பியர்களையும் அமெரிக்கர்களையும் காப்பி அடித்து நம் நாட்டில் நாகரிகமும் கலாச்சாரமும் மிகவும் வேகமாக மாறிவிட்டன. இந்தியாவை உலகத்தின் ஒரு பகுதியாக நினைத்துப் பார்த்தால் இந்த மாற்றத்தை முன்னேற்றம் என்று சொல்லலாம். ஒரு சமூகத்தின் நாகரிகமும் கலாச்சாரமும் மாறும்போது அந்த மாற்றத்திற்கு தடையாக நிற்கும் பழைய பழக்க வழக்கங்களையும் சில அடிப்படை நம்பிக்கைகளையும் கூட துணிச்சலோடு சமுதாயம் அகற்ற வேண்டும். ஏராளமான பழக்க வழக்கங்களையும் சில நம்பிக்கைகளையும் இந்திய சமூகம் துணிச்சலோடு வேகமாக அகற்றிவிட்டது. அதனால்தான் எவ்வளவோ எதிர்ப்புகளுக்கும் பழம்பெருச்சாலிகளின் விமர்சனத்திற்கும் மத்தியில் இந்த சமுதாயத்தின் நாகரிகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாகரிக வளர்ச்சிக்கும் மாற்றத்திற்கும் காரணமாக இருப்பவர்கள், அதில் பங்கு கொள்பவர்கள் கூட ஐரோப்பிய, அமெரிக்க நாகரிகத்தை, கலாச்சாரத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணம் வெறுப்புணர்வு அல்ல, பயம். என்ன ஆகுமோ, ஏது ஆகுமோ, எங்கே போய் முடியுமோ என்ற பாயா உணர்வைத் தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. இந்த பாயா உணர்வால் நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்து விட்டு போன சில நம்பிக்கைகளை நாம் இன்னமும் வேண்டா வெறுப்பாக, வேறு வழியில்லாமல் இறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலாவதியான ஆனால் இன்னமும் நம் கையை விட்டு போகாத சில நம்பிக்கைகளால் இந்திய நாடு முழுவதுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் தமிழ்நாடு மிகவும் அதிகமாக தாக்கப்பட்டிருக்கிறது. இதற்குக் காரணம் தமிழ்நாட்டில் சில நம்பிக்கைகள் மனிதர்களின் இரத்தத்தோடு இரத்தமாக கலந்துவிட்டன. இப்படி இரத்தத்தோடு இரத்தமாக கலந்து விட்ட நோய்களில் ஒன்று ஆண் பெண் உறவு பற்றிய நமது நம்பிக்கை. நாம் ஆவலோடு வேகமாக பின்பற்றும் ஐரோப்பிய, அமெரிக்க நாகரிகத்தை ஒரு வட்டமாக மனதிலே கற்பனை செய்து பாருங்கள். கற்பு நெறி, ஒருவனுக்கு ஒருத்தி, படி தாண்டா பத்தினி போன்ற நம் கோட்பாடுகள் அந்த வட்டத்திலே எங்காவது பொருந்துகிறதா? எப்படியோ ஏதோ ஒரு மூலையில் பொருந்தி இருப்பதாக நினைத்து நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு 100க்கு 90 பேர் வாழ்க்கை சக்கரத்தைச் சுழற்றிக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் மீதி 10 பேர் உண்மை நிலையை நேரடியாக பார்க்கிறார்கள். உண்மையை தெரிந்த பிறகு பொய்யான பாதையில் எத்தனை நாட்களுக்கு நடக்க முடியும்? அப்போது ஏற்படும் மரண வேதனைக்கு யாரிடம் மருத்துவம் கிடைக்கும்? மனதிலே பொங்கி வரும் உணர்ச்சி குமுறலை வெளியில் சொல்லாமல் மீதி 90 பேருடன் சேர்ந்து தானும் சந்தோஷமாக இருப்பது போல் நாடகமாடுவதா? சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் முடிவு செய்யும் அதிகாரம் அறிவுடையோர் கையில் மட்டும் இருந்தால் இந்த பிரச்சினைக்கு வெகு எளிதாக தீர்வு கண்டுவிடலாம். சட்டத்தையும் சம்பிரதாயத்தையும் மாற்றுவதற்கோ உருவாக்குவதற்கோ நம்முடைய சமுதாய அமைப்பில் பெரும்பான்மையோர் ஆதரவு வேண்டும். அந்த பெரும்பான்மையோர் கொஞ்சம் சிந்தித்து சம்மதித்தால் சிறுபான்மையாக இருக்கும் மீதி 10 பேரின் மனவேதனையை போக்கலாம். யார் அந்தச் சிறுபான்மையோர்? அவர்களின் உண்மை நிலை என்ன? உதாரணம் மட்டுமல்ல, என் மனக்கண்ணில் எப்போதும் நிற்பவளும் அவள்தான். ராஜியின் நிலையை கூட்டிக் குறைக்காமல் அப்படியே சொல்கிறேன். பொறுமையாக கேட்டுவிட்டு என் வழக்கை ஆதரிப்பதா அல்லது நிராகரிப்பதா என்று சமூகம் முடிவு செய்யட்டும். உங்கள் அனுமதியோடு என் வாதத்தை தொடர்கிறேன்.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.